ஹாய் வணக்கம் வாங்க ஹோம் டூர் பார்க்கலாமா? எங்கள் கிச்சனும் நான் படுத்துக்கிற ரூம் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். அந்த வேலைக்கார பொண்ணு வந்ததுனால கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்குது. என்னால் பண்ண முடியாமல் அப்படியே போட்டிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஒரு நாளைக்கு, அதுக்கப்புறம் அப்படியே போட்டுருவேன். அது பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாமி பாத்திரம், இந்த விநாயகர் இந்த கிண்ணியில் இப்படி வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு, இந்த விநாயகருக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு தண்ணி இதில் வரைக்கும் நிறையா ஊற்றிடுவேன். வெயில் காலமாக இருந்தால் அப்படி பண்ணிடுவேன். இப்போ கொஞ்சம் குளிராக தானியம் போட்டு வைப்பேன், அரிசி போட்டு அரிசியில் வச்சிருவேன். வெயில் காலத்தில் குளு குளுக்குன்றது வரும். தண்ணி ஊற்றி சுற்றிலும் கலர் கலராக பூ போட்டு அருகம்பில் வச்சு மல்லிப்பூவெல்லாம் போட்டு வைப்பேன். இதுலேயும் அந்த ஃப்ளவர்ஸு சாமிக்கு முன்னாடி ஃப்ளவர்ஸ் வைக்கிறக்கா அந்த மாதிரி இப்படி செட் பண்ணி வச்சிருவேன். அழகாக இருக்கும். அதுலேயும் ஃப்ளவர்ஸ் வச்சு இந்த மாதிரி விநாயகர் வைப்பேன். அது இப்போ இந்த உடம்பு சரியில்லாம போனதுனால ஒன்றும் பண்ண முடியல. இனிமேட்டு கண்டினியூ பண்ணணும். அந்த பொண்ணு வந்திருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணலாம், இனிமேல் பண்ண முடியும். அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த பாத்திரம்லாம் கழுவி போட்டு நீட்டாக சிங்கு இதெல்லாம். நான் இது வந்து இப்போ 8 வருஷம் முடிச்சு 9வது வருஷம் நடக்குது சிங்கு. புது வீடு நான் வர்றப்ப அன்னைக்கு எப்படி இருந்துச்சு இன்றைக்கி அதே மாதிரி வச்சிருக்கிறேன் நான், எந்த ஒரு இதுவும் பண்ணாமல். அடுப்பு பாருங்களேன், இதே நீட்னஸ்ல தான் இருக்கும். இப்போ அந்த பொண்ணு சேம் என்ன மாதிரியே பண்ணுது. நான் இப்படி தான் நீட்டாக வச்சுருப்பேன். எப்பவுமே இந்த நீட்னஸில் இருக்கும். சமைக்கிறதுக்கு முன்னாடியும் தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் சமைப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் துடைப்பேன். இது அமிர்தா வாட்ரு. இந்த கேன் 50 ரூபா இங்கே அது போய்கிட்டு இருக்குது. அப்புறம் மிக்சியெல்லாம் வேறு வேறு பக்கம் வச்சுருந்தேன், அதை அவங்க மாற்றி அங்கே வச்சுட்டாங்க. இந்த மிக்சியும் வாங்கி அல்ட்ரா மிக்சி, இதுவும் 8 வருஷம் ஆகுது. நான் எல்லாமே அப்படி தான் வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த நியூட்ரிஷன் பவுடர் குடிச்சேன்னு சொன்னேன்ல, அந்த டப்பாக்கள் இதெல்லாம் அதில் நிறைய எதை வேணுங்கிற பொருளெல்லாம் போட்டு அப்பப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறேன். காப்பி பொடி, இந்த காப்பி பொடி தான் நான் குடிக்குவேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. காட்டுறேன், குடிங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரூவை விட இந்த இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. 270 ரூபா அந்த பாட்டிலு அது. ஓகேவா? அது வச்சா கீழே அங்கே இருக்குது அதெல்லாம். இந்த உப்பு, இவ்வளோ உப்பு பாக்கெட் எதுக்கு வாங்கி அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்ல, 8 பாக்கெட் இருக்குது இப்போதைக்கு. சரியா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் கம்பல்சரி வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேங்களா. இந்த செடி அது வேண்டான்னு தூக்கி வச்சா அப்படியே காயாமையே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வீடு க்ளீன் பண்ணுறது ஃப்ளோர் விம்மு, அது வாங்குங்க, விம்மு நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. ஓகே, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சு நீட்டாக பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல, செமையாக பண்ணியிருக்காங்க. இன்னும் மேலே கொஞ்சம் தூக்கி வச்சுருக்காங்க. இந்தா அங்கே அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து கீழே இருந்தால் இங்கெல்லாம் இருக்குதா, சின்ன சின்ன பாத்திரம் இருக்குது. இது ரைஸ் குக்கர். இந்த இது வந்து ரைஸ் குக்கர், இதுவும் 8 வருஷம் ஆகுது இது வாங்கி. அப்புறம் இதில் சின்ன குக்கர்ஸு, சின்ன குக்கர் ஒன்று, இந்த இது கொஞ்சம் பெரிய குக்கரு இது.
அது இன்னும் இருக்குது கொஞ்சம் குக்கர்ஸ் அந்த பக்கம். இந்த குட்டி வடைச்சட்டி இருக்கும் தாளிக்கிறதுக்கு. அதுவுமே யூஸே பண்ண மாட்டேன், ஆனால் வாங்கி போட்டிருப்பேன். இப்படி வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், இந்த ஜாமான் இது ரேஷன் கடையில் சோப்பு கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்துட்டு யாருக்காவது அந்த பொண்ணு கேட்டுச்சுன்னா கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த ரூம்பை பார்க்கலாம் வாங்க. என்ன இந்த மாதிரி கட்டின்னு போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ரூம்பு சாமி விளக்கரிச்சிட்டு இருக்குதா, இந்த கட்டின் இங்கே தான் எப்பவும் போட்டிருக்கோம். இந்த கொஞ்சம் டோர் அது பெருசாக இருக்கும். அந்த கட்டின் நீங்கள் ஏன் போட்டேன்னா, ஏசி ரன் ஆச்சுன்னா அந்த பக்கம் காற்று போகாமல் இருக்கிறதுக்காக அதை போட்டோம். அந்த இது போட்டதுனால கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்குது. இது எனக்கு பெட்ஷீட்லாம் காலையில் துவைச்சது, இன்னும் கொஞ்சம் துணி துவைச்சு காயப்படாமல் இருக்குது. இந்த பெட்டி வந்து எங்கள் பூனையோட 5வது வீடு. நேற்று நைட்டெல்லாம் இதுக்குள்ளே தான் போய் படுத்திருந்தாங்க. அந்த வரும் உள்ளதில் இந்த இப்போ உப்புமா ஃபேமிலியாட்டு படுத்திருக்காங்க. பெட்டு அவங்களுக்கு இந்த கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வாங்கிட்டு வந்து வச்சா கடிச்சு சாப்பிட்டு போட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பெரிய பொண்ணு சின்ன குட்டிங்க எல்லாம் ஒன்றா படுத்துருக்குது பாருங்க. அதை இடுப்பொறிஞ்ச குட்டி இதுதான். இதுக்கு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தனே. இது ஆப்பிள் பழம் தோல் சீவி சாப்பிட்டாங்க, அப்படியே கிடக்குது. சரிங்களா? ஓ, இந்த ஒரு பேனா, இங்கே ஒரு பேனா, இந்த இங்கே ஒரு பேனா. என்னால் உடம்பு ஏசி தான் கழட்டி ரிப்பேர் போட்ட வகையில் கிடக்குது. அது ஏன் அப்படின்னா அது என்னமோ நான் வரவே மாட்டேங்கிறாங்க. நல்லா இருக்குதா கிருஷ்ணர் போட்டோ கிட்ட? சூப்பராக இருக்கா? இப்படி எப்பவும் இப்படி தான் இருக்கு. லக்கி பேம்பு அது முன்னாடி வரட்டும், கொஞ்சம் தெரியலையா? இதெல்லாம் வேலைக்கார பொண்ணு நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணிடுச்சு, பரவாயில்ல. ஓகே, கீழெல்லாம் அந்த பூனைக்குட்டி ஃபுட்டு அது இருக்கும். இது பூனைக்குட்டிக்கு அந்த மண் வாங்குவேன். டேப்லெட் பார்த்தீங்கன்னா எங்கள் இந்த பாக்ஸில் ஃபுல்லாக டேப்லெட் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான்ப்பா. இங்கே மேலெலாம் என்னென்னமோ ஏழைகால் ஆகுதா இல்லை மேலே எடுத்து வச்சுருக்காங்க. பாக்ஸி மேலே வச்சதுனால தெரியல. அவ்வளோதாங்க எங்கள் ஹோம் டூர். பார்த்துட்டிங்களா? சூப்பராக இருக்கா? பார்ப்போம். சூப்பராக இருந்தாலும் சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் இந்த கர்டன் இப்படி போட்டுருவேன் நான். போட்டுருவேன். ஆனால் அதே வெயில் காலமாக இருந்ததுன்னா அந்த இது கர்டன் போட மாட்டேன். ஏசி எனக்கு மட்டும் ஏசி இருந்தால் போதுமா, சாமிக்கு வேணும்ல, அதனால அது ஓப்பனாகவே இருக்கும். மற்ற நாளில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன் அதை. நன்றி, வணக்கம்.